வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடுற ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த எக் சேமியா எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேமியா உப்புமாலாம் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எக் சேமியா மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இது பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாயாசத்துக்குலாம் யூஸ் பண்ணுற சேமியா தான் எடுத்திருந்தேன். வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் இதில் சேமியா எந்த அளவுக்கு எடுத்தோமோ அந்த மாதிரி 3 மடங்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சா போதும். இது கூடவே நம்ம தேவைக்கேற்ப உப்பு, அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி கையில் எடுத்து பார்க்கும்போது ஓரளவுக்கு லைட்டாக அழுந்தும், ரொம்ப குழஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அழுந்துறப்போ நம்ம தண்ணியை வடிச்சிட்டு அதில் நார்மல் வாட்டர் ஊற்றி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் நான் வந்து 2 முட்டை எடுத்துருக்கிறேன். இந்த 100 கிராம் சேமியாவுக்கு 2 முட்டை எடுத்து இந்த மாதிரி வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டை கூடவே நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு, அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், மூணுமே ஒன்றா கலந்துட்டு இப்போ இந்த முட்டை கூடவே சேர்த்துட்டு உங்களுக்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் டைம் எடுத்து கலந்துக்கலாம். நான் சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம முட்டை பொடி மஸ் மாதிரி நம்ம வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உடனே கலந்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ அதே கடாயிலே பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் கொஞ்சம் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் பிரியாணி மாதிரி மசாலா பொருள் சேர்த்து செய்யணும்னு நினைக்கிறவங்க பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். வேண்டாம்னு நினைக்கிறவங்க கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பிரியாணி ஸ்டைலில் செய்யணும் அப்படின்றதுக்காக மசாலா பொருள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தேன். இது ரெண்டுமே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதுவும் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு கூடவே பச்சை பட்டாணி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் பச்சை பட்டாணியை ஊற வச்சு 5 நிமிஷம் வேக வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்து கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி இலை இல்லை அப்படின்றதுனால வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் ஒரு கொத்தளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், அதாவது கலர் வேணும்னு நினைக்கிறவங்க மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வெள்ளை கலரே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சத்தூள் சேர்க்க வேண்டாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்குதோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட் பீன்ஸ் மட்டும்தான் இருந்தது. ஸோ அதை மட்டும் தான் நான் பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கு பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிளுக்கு மட்டும்தான் இப்போ வந்து உப்பு சேர்க்குறோம். இதுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. எனக்கு பார்த்திங்கன்னா காயெல்லாம் அரை வேக்காடு வெந்ததுன்னா போதும். நான் நல்லா குழையிற மாதிரிலாம் வேக வச்சு எடுக்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி நல்லா வேகணும்னு நினைக்கிறவங்க தண்ணி கொஞ்சமாக தெளித்து விட்ட மாதிரி தெளித்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பலாம் ஊற்ற வேண்டாம், லைட்டாக தெளித்து விட்டு அந்த காயெல்லாம் வேகிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் வேக வச்சு தண்ணி வடித்த பிறகு நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா ஒரு தடவை கலந்து கொடுக்கணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும் இந்த சேமியா. இப்போ இந்த சேமியாவில் நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருந்தோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி முட்டையிலேயும் நம்ம பொடி மாஸ் மாதிரி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா உப்பு போட்டு தான் நம்ம கலந்து வச்சுருந்தோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உப்பு எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக போட்டிருக்கிறோம். ஸோ இப்போ ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா மெதுவாக கலந்து கொடுத்துக்கோங்க. முட்டை இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் நம்ம சேர்த்து செய்கிறப்போ இந்த சேமியா பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா சேமியா உப்புமாவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் சேர்த்து அதே மாதிரி முட்டைலாம் சேர்த்து செஞ்சு கொடுக்குறப்போ ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் கடைசியில் ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் இருந்ததுன்னா அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுமாரி முட்டை சேமியா ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப இதே மெத்தடில் தான் செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். டின்னராகவும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் சேர்த்து செய்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும் இது. ஸோ நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த சேமியா முட்டை சேமியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.